பாப்பா, விஜய் எங்களை பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எதனால பிடிக்கும்?
விஜய் அங்கிள் வந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவாங்க. அதனால எனக்கு விஜய் அங்கிள் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? விஜய் எங்கள் நடித்த படத்துல எந்த படம் உங்களுக்கு பிடிச்ச படம்?
விஜய் படம் என்ன படம் பிடிக்கும்? சர்க்கார். சர்க்கார். சர்க்கார்.
பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச படத்தை சொல்லுங்க, இல்லை ஏதாவது பாட்டு சொல்லுங்க.
சரி, ஒரு பாட்டு பாடிடு.
பாட்டு பாடுங்க. பாட்டு பாடுறீங்களா? ஆ, பாடுங்க.
நான் இடித்தா வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, தெலுங்கோட்டு சிங்கத்தை சீனாதப்பா, எவனெடுத்து உயரோட்டு மாறாதப்பா, 10 பாட்டு நான் துடிக்க, 5-6 கொண்டாச்சே செடிக்க, யாழ வெட்டி கொண்டாங்கடா எப்ப சீனா தடிக்க, டவு டட்ட டவு டட்ட டவு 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 டட்ட டவு டட்ட டவு.
சூப்பர் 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 சூப்பராக பண்ணீங்க. Okay, thank you.
அரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே என்று பாடிய பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் வரிகளுக்கு இணங்க இங்கு அமர்ந்திருக்கும் எனது தமிழ் தாய் உறவுகளுக்கு வணக்கம். இழந்தோம் இழந்தோம், மலைகளை இழந்தோம், மரங்களை இழந்தோம், மணலை இழந்தோம், நல்ல மருத்துவத்தை இழந்தோம், தாய்மொழி கல்வியை இழந்தோம், ஆறுகளை இழந்தோம், குளங்களை இழந்தோம். எனது மலர்களான காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்துல், கூவிலம், ஏருள், சுள்ளி மராமரம், பூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிலம், பயணி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூலை, குறுநறுங்கண்ணி, குறுக்கிளை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, மா, தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தென்னம்பாலை, தலவம், தாமரை, ஞாழல், மக்கள், கொக்கிடி, சேடல், செம்மல், சிறுசெங்குழலி, கோடல், கைதை, வளை, காஞ்சி, மணிக்குலை, பாங்கம், மரம், தனக்கம், ஈங்கை, கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்திவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், பீரம், குறுக்கத்தி, ஆரம், காழ்வாய், நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, புழகு. இதில் பெரும்பாலான மலர்களை இழந்தோம். இத்தகைய இயற்கை வளங்களை அடையாளம் கூட தெரியாமல் அழித்த இந்த திராவிட கூட்டத்தை கருவறுக்க எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இதற்கு தமிழராகிய நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கடையேழு வள்ளல்களான பேகன், பாரி, நல்லி, ஆய், அதியமான், நெடுமானஞ்சி, திருமுடிக்காரி, வல்விலோரி போன்றவர்கள் மூவேந்தர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த குறுநில மன்னர்களால் ஆட்சி புரிந்த நமது தாய் தமிழ் திருநாட்டில் திராவிட ஆட்சியால் விழுந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 500க்கும் 1000த்திற்கும் கையேந்தி நிற்கிற அவல நிலை மாற வேண்டும். இந்த அவல நிலை ஏற்படாமல் இருக்க திராவிட மாடல் என்னும் தீய ஆட்சி ஒழிய வேண்டும். அதற்கு தமிழ் தேசிய அரசியல் என்னும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு அமர வேண்டும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறிய புலவர் கா. சச்சிதானந்தன் அவர்கள் மட்டுமின்றி உயிரோடு இருந்திருந்தால் திராவிட கூட்டத்தையும் திராவிட கூட்டத்திற்கு பின்னால் செல்பவரும் சாம்பலாக்கி இருப்பார். உன்னை பெற்றெடுத்த தாயின் வயிற்றிலிருந்து நீ பிறப்பதற்கு முன் உன் தாயின் மார்பை அறுத்து எறிந்திருந்தால் நீ இன்று உயிரோடு இருந்திருக்க மாட்டாய். அதுபோல நாங்கள் இருக்கும் பொழுதே இந்த உலகத்தாயின் மார்பை அறுத்து கொண்டிருக்கிறீர்களே, இதனை பார்க்கும் பொழுது உங்களை சுட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற வலியும் வேதனையும் இந்த தலைமுறை பிள்ளைகளான எங்களுக்கு இருக்கிறது. இந்த இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த இனத்தால் ஆளப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் தமிழர்களால் ஆள முடியாமல் கடந்த 60 ஆண்டுகளாக திராவிடம் என்னும் தமிழினத்தின் துரோகிகளால் ஆளப்பட்டு வருகிறது. நீங்கள் எந்த ஜாதி எந்த மதம் என்பது எங்களுக்கு முக்கியமல்ல, நீங்கள் தமிழினம் என்பதே எங்களுக்கு முக்கியம். தமிழினத்தால் மட்டுமே தமிழ்நாடு ஆளப்பட வேண்டும். அதற்கு எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராக வேண்டும். நாங்கள் அணில் குஞ்சுகளை நம்பி பிறக்கவில்லை, இந்த புலியை நம்பி புலி குட்டிகள் பிறந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.